ஹலோ வணக்கம். நாங்கள் குடும்பத்தோடு வந்து நாங்கள் கொல்லாப்பூர் வந்திருக்கோம். கொல்லாப்பூரில் என்னென்ன ஃபேமஸ்ன்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். உங்களை ரெசிபிஸ் வந்து ரொம்பவே ஃபேமஸான ஒரு டிஷ். கொல்லாப்பூரில் வந்து மட்டனு, அப்புறம் வெஜ்ஜு, நான்வெஜ்ஜு எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நல்லா கிடைக்கும். அதை பற்றி டீட்டெயில் நான் காட்ட போகிறேன். நாங்கள் இந்த ஹோட்டலில் வந்து கொல்லாப்பூரில் இறங்கி இந்த ஹோட்டல் புக் பண்ணியிருந்தோம். நாங்கள் அங்கே வந்து தங்கியிருக்கோம். சூப்பரான ஹோட்டலு. இங்கே வந்து நாங்கள் ஃப்ரெஷ் ஆகிட்டு இங்கே வந்து செல்ஃப் சர்வீஸ் நாஷ்டா நாங்கள் சாப்பிட்டோம். அந்த செல்ஃப் சர்வீஸ் நாஷ்டாலுமே நிறைய ஐட்டம்ஸ் இருந்தது பாருங்கள். இங்கே வந்து மிசல் பாவ் வந்து ரொம்ப ஃபேமஸ். மிசல் அப்படின்னா ஒரு வகையான பயிறு, அதை வச்சு மட்டன் தண்ணி குழம்பு மாதிரி பண்ணியிருப்பாங்க. இது வந்து அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். இது வந்து இந்த இது வந்து நீங்களாக எடுத்துக்கிடலாம். அது மாதிரி உங்களுக்கு என்னென்ன ஐட்டம் வேணுமோ அங்கே வந்து ஒரு பத்து வகையான ஐட்டம் இருக்குது. அது நீங்கள் உங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ, நீங்கள் உப்புமா, இட்லி, வடை, சாம்பார், அதுக்கப்புறம் வந்து மிசல் பாவ், பாவ் பாஜி, ஃப்ரெஷ் ஜூஸு, இதெல்லாமே நீங்கள் தேவைக்கு தக்கன நீங்கள் உங்களுக்கு என்னென்னாலும் எடுத்து சாப்பிடலாம். இது வந்து அந்த ரூம் வாடகை கூட உங்களுக்கு வந்து இன்க்ளூட் தான். இது நீங்கள் தனியாக இதுக்கு சார்ஜ் பண்ண வேண்டாம். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. இந்த ஊர் சாப்பாடுக்குன்னு ஒரு தனி ஒரு வரலாறு இருக்குது. அது மாதிரி தனி ஒரு டேஸ்ட் இருக்குது. ரொம்பவே மகாராஷ்டிராவில் ஃபேமஸான மகாலட்சுமி கோயில் பாருங்கள். இந்த கோயிலுக்கு வந்து எவ்வளவோ விஷயங்கள் வந்து நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஏன்னா அந்த கோயில் வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்த கோயில். ஒரு கஷ்டம்னு நீங்கள் அந்த கோயிலில் வந்தீங்க அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக தீர்த்து வைக்கும். பண பிரச்சனையாக இருக்கட்டும், உங்களுக்கு ஃபேமிலி மேட்டராக இருக்கட்டும், குழந்தை பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லாமே இங்கே வந்து நல்லது நடக்கும். அதனால் இங்கே எவ்வளவோ கூட்டங்கள் இருக்கும். எங்கே இருந்தெல்லாமோ இங்கே வராங்க. இது வந்து ரொம்ப பழைய காலத்து கோயில். இது சிவாஜி மகாராஜ் காலத்துலேருந்தே இந்த கோயில் இருக்குது பாருங்கள். இதை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இப்போ வந்து நான் உங்களை சமையல் என்ன ஃபேமஸோ அதுதான் நான் உங்கள்கிட்ட கண்டிப்பாக காமிக்கேன். இப்போ வந்து பாருங்கள், இந்த ஊரில் வந்து கார கார பணியாரமும் இந்த மல்டிகிரெயின் ரோட்டி வந்து ரொம்ப ஃபேமஸ். இந்த மல்டிகிரெயின் சப்பா ரோட்டி வந்து துணியில் தட்டி அப்படியே அவங்க தவால போடுவாங்க. அது வந்து ரொம்பவே ஃபேமஸான ஒரு டிஷ் பாருங்கள். ரொம்ப ஹெல்தி. இந்த டிஷ் நான் உங்களுக்கு வீட்டில் செஞ்சு கண்டிப்பாக வீடியோ போடுறேன். இதுக்கு ஒரு மூணு நாலு வகையான சட்னி கொடுத்துருக்காங்க. அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் மத்தியானம் சாப்பாடுக்கு வந்து நாங்கள் ஃபேமிலியாக ஒரு சின்ன ஒரு சூப்பரான ஒரு கிராமம் மாதிரி பண்ணியிருக்காங்க அந்த ஹோட்டலை. நாங்கள் அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து சா சாப்பாடு அவ்வளோ அருமையாக இருந்தது. நம்ம அந்த கோயிலுக்கு வரவங்க நான்வெஜ் வந்து கண்டிப்பாக சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன் அப்படின்னா அந்த கோயிலை சுற்றி ஃபுல்லாக நான்வெஜ் க கடையில் தான். அதனால் நீங்கள் வந்து அங்கே கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றதுல ஒரு இது இல்லை, தப்பு கிடையாது. ஏன்னா அந்த கோயிலில் வந்து நைவேத்தியமே சில டைம் வந்து நான்வெஜ் ஒரு நாளைக்கு வைப்பாங்க. அதனால் நீங்கள் வந்து பயப்படாமல் சாப்பிடலாம். நான்வெஜ்ஜில் வந்து பாருங்கள், ஒரு ஒரு ஃபுல் பெரிய தட்டு இது நானூற்றம்பது ரூபா. இல்லை மட்டன் சுக்கா, மட்டன் கிரேவி, அதுக்கப்புறம் மட்டன்லேயே ஒயிட் கிரேவி இருக்குது, எல்லோ கிரேவி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இதில் நிறைய ஒரு ஐட்டம்ஸ் இருக்குது. இதை வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு டிஷ் வந்து நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் போடுறேன். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.